நற்பவி, கடன் அடைக்கிறதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம சேனல்லே சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள குளிகை நேரத்தில் கடன் அடைச்சிங்கன்னா கடன் அடையும் அப்படின்ட்டு. கடனை முழுசும் க்ளோஸ் பண்ணணும். கடனே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, கடனே வாங்கக்கூடாது. இருக்கிற கடனை அழிக்க அடைக்கணும். என்ன பண்ணலாம்? emaganda நேரத்தில் கடன் அடைங்க பாருங்க, சூப்பராக கடனை அடைச்சி முடிச்சிருவீங்க. அதுவும் உத்திராட நட்சத்திரம் வர்ற வர்ற க நேரத்தில் கடனை அடை, emaganda நேரத்தில் உத்திராட நட்சத்திரம் வர்ற நாளில் emaganda நேரத்தில் கடனை அடைச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்கள் கடன்கள் காணாமல் போகும். இது எல்லா விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. பசுமாட்டுக்கு மஞ்சள் வாழைப்பழம் தொடர்ந்து கொடுங்க, கடன்கள் அடைபடும். நற்பவி, நன்றி.